இது வந்து இரும்பு கம்பின்னு கூட சொல்லுவாங்க நிறைய பேர், சரிங்களா? பார்வை தெரியாதவங்க அவங்களாம் வந்து காப்பரை பத்தி தெரியாதவங்க அது இரும்பு கம்பின்னு சொல்லுவாங்க. பட் இது காப்பர், பியூர் காப்பர். இது வந்து பலருடைய கண்ணுக்கு வந்து குப்பை மாதிரி தெரியும் இருக்குல்ல. இதுக்கு பேர் என்னது? மேல இருக்குது பேரு ஃபோம், சரியா? நிறைய பேர் கண்ணுக்கு வந்து குப்பை மாதிரி தெரியலாம். பட் இது இருக்கிறதுனால என்ன ஆகும்? என்ன பண்ணிருக்கு? ஃபோம், சரிங்களா? இப்ப இந்த ஃபோமை இதுக்குள்ளேயே வைப்போம். இப்ப இந்த பாக்ஸ்குள்ள வைக்கிறதுனால இந்த வண்டியில வந்தது 3 வருஷம் பேட்டரி. இது பழைய பிஎம்எஸ். பிஎம்எஸ் நாங்கள் ஸ்டடி பண்ணும்போது எங்களுக்கு இது எப்போ பண்ணோன்றதே தெரியும், ஓகேங்களா? இது பழைய பிஎம்எஸ். இது வரைக்கும் பிஎம்எஸ்ல ஃபால்ட்டே வரல. என்ன பிரச்சனை வந்ததுன்னா, இந்த ஒயர் இருக்குல்ல, இந்த ஒரு ஒயர் மட்டும் வெளியே வந்துருச்சு. இப்போ பண்ற பேட்டரி, இப்போ உதாரணத்துக்கு இப்போ இங்க ஒரு பேட்டரி இருந்துச்சு பாருங்க, இது இருக்குல்ல, இந்த காப்பர் கம்பி இருக்குல்ல, இந்த காப்பர் கம்பி தான் அடிச்சிருக்கு. சால்ட்ரிங்க சார், இது சால்ட்ரிங்ல பண்ணது. இது காப்பர் கம்பியில என்ன பண்ணலாம்? பண்ணலாம். ஒரு நிமிஷம், க்ளூ போட்டு பண்ணலாமானா பண்ணலாம். க்ளூ போட்டு பண்ணலாம்ல, பண்ண கூடாதுன்றது இல்ல. பண்ணா என்ன ஆகும்? ஹோல்டர் போட்டா இடம் அதிகமாகும். ஹோல்டர் எனக்கு இடம் கம்மியா தேவை, ஸ்பேஸ் கம்மியா தேவை, நான் க்ளூ போட்டுருவேன். அதனால ஒரு பெரிய விஷயம் கிடையாது, சரிங்களா? அதனால இன்சிடென்ட்டோ ஃபயர் ஆக்சிடென்ட்டோ அது மாதிரிலாம் எதுவும் நடக்காது. நீங்க நடக்கணும் அப்படின்னா உள்ளுக்குள்ள நடக்க நீங்க தப்பா பண்ணா மட்டும்தான். ஒரு 3 பேட்டரி 4 பேட்டரி பண்றாங்களே, அவங்களுக்கு அது ஆரம்பத்துல எப்படின்னா ஆகும், தப்பு நிறைய நடக்கும். சொல்லுவாங்க சார், சித்திரம் கைப்பழக்கம் செந்தமிழும் நான் பழக்கம், பண்ண பண்ண வந்துடும். 4 பழம் டாக்டர் அப்படின்ட்டு நம்ம மொத்தமே 3 தான் பண்ணிருப்போம். அவ பாக்குறதுலாம் கொலையா தெரியும். நீங்க இதே ஒரு 100 பேட்டரி மேல பண்ணிட்டீங்கன்னா அது கலையா மாறிடும். கொஞ்சம் நீட்டாவும் செக்யூராவும் பண்றீங்க. உங்களுக்கு தெரியும் எது பெஸ்ட், ஏன்னா உங்க பேரு கம்பெனி பேர் போட்டு பண்றீங்க. இப்ப உங்களை விமர்சிக்கணும், விமர்சிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? கம்பெனி பேரே போட மாட்டாங்க, ஒளிஞ்சு விமர்சிப்பாங்க. ஆனா நீங்க டிஃபென்ஸ் பண்ணும்போது ஏன் பிராண்ட் என்ன சொல்றது, காப்பர் கம்பியிலையோ மற்றபடி எதுலயும் கிடையாது. நீங்க ஒர்க் பண்றதை பொறுத்தா எல்லாமே இருக்கும். அதே மாதிரி செல்ஸுக்கு பொறுத்த வரைக்கும் திரும்பவும் சொல்றேன், செல்ஸுக்கு எங்கேயுமே வாரண்டி எல்லாம் கிடையாது. வர்றது எல்லாமே ஒண்ணு ஜப்பான்ல இருந்து வரும், கொரியால இருந்து வரும், சைனால இருந்து வரும். சைனால இருந்தா 80% செல்ஸ் இறக்கப்படும். இதுல ஸ்பாட்டோ சால்ட்ரிங்கனோ வைக்கிற வரைக்கும் தான் வாரண்டி. வச்சிட்டீங்கன்னா யார் பொறுப்பு? கஸ்டமர் யார் வாரண்டி கொடுக்கணும்? நீங்க ஓன் வாரண்டி கொடுக்கணும். அதனால உங்க கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அப்பதான் நீங்க வந்து குவாலிட்டியா கொடுக்க முடியும். சும்மா ரேப் பண்ணி கொடுத்தீங்கன்னா குவாலிட்டியா இருக்காது.
இந்த வண்டியில இப்ப மோட்டர் இருக்கு, பேட்டரி இருக்கு, கண்ட்ரோலர் இருக்கு. ஆனா வந்து ஆக்சிலேட்டர் கொடுத்தா ஓடல, ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கும். அப்படிதானே? ஒரு டெக்னீஷியன்னா அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிளான் பண்ணி எப்படியாவது எக்ஸிகியூஷன் பண்ணணும், தெரியணும்ல. அது சிம்பிள் ட்ரிக் தான், நிறைய இருக்கு. இது உங்களுக்கு பேசிக் லெவலுக்கு ஒண்ணுதான். மல்டிமீட்டர் வேற யூஸ் பண்ணுவீங்க, அப்படிதானே? மல்டிமீட்டர்ல வந்து ஓம்ஸ் எடுத்துங்க. காலைல எடுத்தாங்களா ஓம்ஸ் பத்தி? இந்த ஓம்ஸ்ல 20K, அதாவது 20K ohms எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுல வந்து உங்களுக்கு பிளஸ் மைனஸ் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். சென்சாரை நீங்க ஆக்டிவேட் பண்ணா என்ன பண்ணணும்? சென்சார் ஆக்டிவேட் பண்ணா நீங்க எதுக்கு வோல்ட் கொடுக்கணுமோ அதுக்கு இங்க மல்டிமீட்டர்ல உள்ள வோல்ட்டை கொடுக்கணும். கொடுத்துட்டு இதுல இருந்து ரிட்டர்ன் எடுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஆக்சிலேட்டர் ஒயர் எதுனா இதுதான், சரிங்களா? இப்ப இதுல இது கொடுத்தா ஓடுது, ஓகேவா? இப்ப இதுல கொடுத்தா ஓடுது. இப்ப நம்மளுடைய கணிப்பின் அடிப்படையில் இதை அவுத்துடுச்சு, கொடுங்க, ஓடல. இப்ப நம்ம இது ஓட வைக்கணும், ஆக்சிலேட்டர் ஒயர் இல்லாம ஓட வைக்கணும். இது இருக்குல்ல? இப்ப இதுல பாத்துங்க, ரெட்டு கிரீனு பிளாக். ஸோ ரெட்டும் பிளாக்கும் சென்சாரை போய் ஆன் பண்ணுது. கிரீன் வந்து ரிட்டர்ன்ல வந்து நம்ம கிடைக்குது. அப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இதோ பாருங்க, இப்போ கிரீனு, நான் கிரீனுக்கு தூக்கி ரெட்டை கொடுக்க போறேன், ஓகேவா? பிளாக்கை தூக்கி ரெட்டு கொடுக்க போறேன், புரியுதா? ஆக்சிலேட்டர் ஒயர் அவுத்தாச்சு, இந்த மாதிரி ஃபால்ட் வருது உங்களுக்கு. ஆக்சிலேட்டர் ஒயர் போயிடுச்சா, மோட்டர் போயிடுச்சா, கண்ட்ரோலர் போயிடுச்சான்னு இப்ப நமக்கு தெரியல, ஒரே குழப்பமா இருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன், மல்டிமீட்டரை நல்லா யூஸ் பண்ண பழகிட்டீங்கன்னா நீங்க இந்த செகண்ட் லெவல் நீங்களே அப்டேட். மல்டிமீட்டர் தான் மேஜரா பயன்படுத்தக்கூடியது, அது ஓம்ஸ் லெவல் உங்களுக்கு. அந்த அதனால தான் எலக்ட்ரானிக்ஸ் கிளாஸ் தனியாக எடுத்தோம். உங்க கையில கொடுக்கும்போது மீட்ரு, சால்ட்ரிங் என்ன, லெட்டு பேஸ்ட் கொடுக்கறதுக்கு காரணமே இங்கிருந்து அப்படியே சும்மா போயிடக்கூடாது, நீங்க வந்து இன்னும் போய் அப்டேட் ஆகணும் அப்படின்றதுக்காண்டி தான். திரும்ப திரும்ப ஒரு கலையா பண்ணணும் அப்படின்றதால. ஸோ உங்களுக்கு கண்ட்ரோலர்ல நீங்க உள்ள என்ன சொல்றது, கண்ட்ரோலர் இருந்து 2 பவர் வெளியில வரும், 5 வோல்ட் வெளியில வரும், புரியுதுங்களா? இப்போ இன்னொன்னு, ஃபர்ஸ்ட் எல்லாமே ஓகே, சாவி ஆன் பண்ணிட்டீங்க, பேட்டரியில வோல்ட் வருதா? வருது, 47 வோல்ட் வருது. ஆனா வண்டி ஆக்சிலேட்டர் மூவ் ஆகல. ஃபர்ஸ்ட் நீங்க செக் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஆக்சிலரேட்டர்ல வோல்ட் வருதா? ஆக்சிலரேட்டர்ல வோல்ட் வந்துச்சுனாலே கீ போட்ட மெயின் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா, உதாரணத்துக்கு இது இருக்குல்ல, இதுல ரெட்டு பிளாக், சரிங்களா?
ரெட்டுக்கு ரெட்டு, பிளாக் பிளாக் கொடுத்தா 5 வோல்ட் வரும். தெரியுதா? இப்படி வந்துருச்சுன்னா கண்ட்ரோலர் ஆன் ஆயிடுச்சு, கீ மெயின்ல ஆன் ஆயிடுச்சு, கண்ட்ரோலர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்தும் ஒர்க் ஆகல அப்படின்னா அப்படியே ஓம்ஸ் லெவலுக்கு மாத்திட்டு 20Kக்கு மாத்திட்டு பிளஸுக்கு மைனஸும் கிரீனுக்கு ரெட்டையும் கொடுத்தீங்கன்னா மோட்டர் ஓடணும். ஓடுச்சுன்னா ஆக்சிலேட்டர் போயிடுச்சுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? கிளியரா? இப்போ ஏதாவது டவுட் இருக்கா? வேற ஏதாவது இதுல தெரிஞ்சுக்க வேண்டியது?
வோல்ட் மட்டும் செக் பண்ணணும். இது ஓம்ஸ்ல இது தப்பா பண்ண
இந்த பேட்டரி இருக்குல்ல, எல்லாரும் பார்த்த மாதிரி இங்க மைனஸ் இங்க பிளஸ், கரெக்டா? அப்படிதானே இருக்கணும். ஆனா லித்தியம் பேட்டரியை பொறுத்த வரைக்கும் தெரியுதா எங்க எங்க இருக்கு?
ரெண்டுல பாடி வந்து நெகட்டிவ்.
பக்கத்துல பக்கத்துலயே பாத்தீங்களா? கை பழுத்துரும் ஆப்போசிட்ல. புரியுதுங்களா? சோ இங்க ப்ராப்ளமே இந்த சிலிண்டர் சிலிண்டர்ல மேல மேலே எல்லாம் வரும். அதனாலதான் இது நீங்க பண்ணும்போது ஒரு ஒருத்தர் தனித்தனியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப இதுதான் பிளஸ், இதுதான் மைனஸ். இப்ப இதே வந்து இது ரெண்டு டைப்பா. உதாரணத்துக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பேட்டரி பேக் எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபெவிக்விக் இருக்குல்ல, ஃபெவிக்விக் ஒட்டிட்டு அப்டேட் கொஸ்டின் இருக்குல்ல, ஃபெவிக்விக் ஒட்டி ஒரு ஒரு பேட்டரி ஒட்டுவாங்க, கொண்டு வருவாங்க. அகைன் அதற்கு பிறகு என்ன வந்தது அப்படின்னா க்ளூ ஸ்டிக் ஹோல்டரும் அப்பவும் இருந்தது. பட் இப்போ வந்திருக்கிறது ஹோல்டர் பிளஸ் எக்ஸ்டர்ன் ஆக்ஷன் வந்து நிற்குது. நான் ரெண்டையுமே உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? இப்போ இதுல இது வந்து பாத்தீங்கன்னா இது நிக்கல் ஸ்ட்ரிப்னு சொல்லுவோம். அந்த நிக்கல் ஸ்ட்ரிப் இருக்குல்ல, இப்போ இதனோட எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 0.14, ஓகேவா? இதனுடைய கணம் அகலம் 8, தெரியுதா? 8. இதுக்கு நடுவில் இருக்கிறது என்ன? இது வெறும் ஒரு என்ன சொல்றது ஸ்டீல் பிளேட் தான். உதாரணத்துக்கு வெறும் ஸ்டீல் பிளேட் தான். இப்ப இதுக்குள்ள இந்த செல்லுக்குள்ள என்ன இருக்கும் கேள்வி இருக்கும்ல. செல் இருக்குல்ல, இது ஒன் சைடு சிலிண்ட்ரிக்கல், இது டூ சைடு சிலிண்ட்ரிக்கல், ஓகேவா? இதுதான் ஒட்டுமொத்த சிலிண்டர். இதுக்கு நடுவுல இந்த ஒரு ரோல் இருக்கும். இந்த ரோல்ல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா anode cathode, positive plate negative plate, நடுவில் ஒரு செப்பரேட்டர், காப்பரு இந்த பக்கம் சரிங்களா? சில்வர் கோட்டிங் அலுமினியம், இது ரெண்டு தான். இதுக்கு மேல இருக்கக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷன் நம்ம யூஸ் பண்றது, நடுவில் இருக்கிறது செப்பரேட்டர். இந்த அலுமினியத்தையும் இந்த காப்பரையும் டச் பண்ணாம விடுறதுக்கு ஒரு செப்பரேட்டர். புரியுதா? இந்த 3.2, இந்த 3.2 இருக்குல்ல, இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரே 3.2 கிடையாது. இங்க ஒரு கனெக்ஷன் இருக்கா? இங்க ஒண்ணு இருக்கா? தெரியுதா? இங்க ஒண்ணு இருக்கா? இதுதான் டைரக்டா வரக்கூடிய பிளஸ். இதுல இருந்து வரும்போது இதுக்கும் இதுக்கும் ஒரு சின்ன ஃபில்டர் இருக்கும், இப்படி வரும். உதாரணம், நம்ம ஃபயர் ஆக்சிடென்ட் போகும்போது மாடெல்லாம் வச்சிருப்பான், நெருப்பு பார்த்தா டப்புன்னு வெடிக்கும் தெரியுமா? அந்த மாதிரி இவ்வளவுதான் இது உள்ள இருக்க செல்ஸ். உள்ள இருக்குல்ல கிரஃபைன், ஆக்டிவ் சார்கோல் மாதிரி கிரஃபைன். புரியுதுங்களா? இவ்வளவுதான். இதுல உள்ள பெருசாலாம் ஒண்ணுமே கிடையாது. இது வந்து அந்த உதாரணத்துக்கு நான் சொன்ன கேஸ் கல் இருக்கு, கேஸ் மிஷின் இருக்கு. அதுல என்ன பண்றான், அந்த கல்லை தூக்கி போய் உள்ள போட்டு தண்ணியை ஊத்துறான். ஊத்துன உடனே ஃபயர் ஆகுது. கருங்கல் போட்டா வராது. அந்த கல்லுக்கு தான் எங்களுக்கு ஃபயர். சரி, இப்ப பேட்டரி உள்ள பாத்துட்டோம். சரிங்களா? இது சிங்கிளா இருக்க வரையும் எந்த பிரச்சனையும் இல்லை. என்ன சொல்லமா? இப்போ சீரியஸ் கம்ஸ் பேரல் போயிடுவோமா? இப்ப இது எல்லாமே 3.2 வோல்ட் அப்படிதானே? 3.2 3.2 கரெக்டுங்களா? இப்ப இது பிளஸ், இது மைனஸ் நான் எடுத்துக்கிட்டேன். இது பிளஸ் இது மைனஸ் எடுத்துக்கிட்டேன்னா பிளஸ் மைனஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? ஆப்போசிட்ல வர்றது தான் சீரியஸ் பண்ணணும். கரெக்டா? இப்ப நான் அதுக்கு ஒரே ஒரு ட்ராக் தான் அடிச்சிருக்கேன். 6.74. சரிங்களா? இது ரெண்டு பேட்டரியும் பண்ணனால இப்ப அடுத்த சீரீஸ் எது பேட்டரியுடைய பிளஸோ எது பேட்டரியுடைய மைனஸோ அது பக்கத்தில் இருக்கக்கூடிய சீரியஸ்க்கும் பேரலுக்கும் போகக்கூடாது. சீரியஸ் கொடுத்துருக்கேன், அதனால சீரியஸ் கம் சொல்லிட்டு கரெக்டாக இருக்கும். பட் மூணுமே கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் மூணுமே கொடுக்குறது சிறந்தது. 3 டேங்க்ல நம்ம தண்ணி வெளியே எடுக்கிறோம். ஒரே பைப்பில் எடுக்கும்போது என்ன வரும்? இப்போ இந்த ஒரு கம்பியால எவ்வளோ ஆம்பு தாங்க முடியும்? அதிகபட்சம் 30 ஆம்பு தாங்க முடியுமா? ஒரே சைடு வாங்குறதுனால பீக் பவர்னு ஒன்று இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்களேன், நீங்க பிஎம்எஸ் பத்தி கேட்டிருந்தீங்களே, இந்த பிஎம்எஸ் நான் உங்களுக்கு போகும்போது காட்டுறேன். இதுல என்னென்ன போட்டிருக்காங்க மட்டும் படிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. அதாவது ஐட்டம் ஸ்பெக்கு 8S 1 2 3 4 5 6 7 8 8S 25.6 volt range LFP, இது LFP lithium phosphate battery போட்டு சேம் போட்டு. இந்த சேம் போட்டு அப்படின்னா பி மைனஸையும் சி மைனஸையும் ஒரே போட்டு எடுத்துக்க முடியும். அடுத்தது charging 30 amps, discharging 30 amps, PC peak current 120 amps. Minimum 4 times உங்களுக்கு என்ன இருக்கணும், பவர் எக்ஸ்டெண்டா வெளியே போகணும். இப்போ உதாரணத்துக்கு இது மொத்தமா இதுல இருந்து எவ்வளவு வரலாம், மேக்ஸிமம் வராந்தா 120 ஆம்ஸ் வரைக்கும் இந்த பிஎம்எஸ் கண்ட்ரோல் பண்ணும். இது என்ன பண்ணும், ஹீட்டை வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஹீட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா சென்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணிடும், கட் ஆஃப் பண்ணிடும். அதுவும் நம்ம பார்ப்போம், சரிங்களா? இப்போ ஓகே, இது முடிஞ்சது. 3.26 வோல்ட், சரிங்களா? கிளியரா? இப்போ இது முடிஞ்சது. இப்போ இதுல வந்து மூணுமே அடிக்கணுமா கேட்டா 3 அடிக்கிறது சிறந்தது. இப்ப இதே நீங்க வந்து சால்ட்ரிங் பண்ணி காப்பர் கம்பி வைக்கிறீங்க. உதாரணத்துக்கு அந்த காப்பர் கம்பி வரும், இது நிக்கல் ஸ்ட்ரிப்பு, இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் நிக்கல் பிளேட்டு, ஓகேவா? பியூர் காப்பர்ல நீங்க கொடுக்குறீங்க, காப்பர் கம்பியில கொடுக்குறீங்க அப்படின்னா ரோல் இருந்துச்சு சார். இந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெறும் இது வந்து இரும்பு கம்பின்னு கூட சொல்லுவாங்க நிறைய பேர், சரிங்களா? பார்வை தெரியாதவங்க அவங்களாம் வந்து காப்பரை பத்தி தெரியாதவங்க அது இரும்பு கம்பின்னு சொல்லுவாங்க. பட் இது காப்பர், பியூர் காப்பர். அந்த காப்பர் கம்பியுடைய அது நிக்கல்து பார்த்தோம்ல 1.3. காப்பரை பொறுத்த வரைக்கும் ஒரே பிளேட்ல, அதாவது டிசியை பொறுத்த வரைக்கும் ஒரே இதுல போகும்போது உங்களுக்கு டிராவலிங் பயங்கரமா இருக்கும், புரியுதுங்களா? இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல போட்டீங்கன்னா 2 போட்டாலே போதும், சென்டருக்கு தேவையில்லை.
ஏன் இது ஆம்ப் அதிகமாக கடத்தும், புரியுதுங்களா? கடத்துறதுக்கு ஆம்ப் நல்லா கடத்தும், ஸ்ட்ராங்கா இருக்கும், அவ்வளவு சீக்கிரம் ஹீட் ஆகாது. இது வரைக்கும் புரிஞ்சுதா? கிளியர் தானே? சரி, இப்போ இது முடிஞ்சு இப்போ இது பிஎம்எஸ். இப்போ பிஎம்எஸ் நம்ம பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி பண்ண பேக்கை வந்து நம்ம ஒரு பிரிச்சு மட்டும் பார்த்துருவோம். வெறும் இந்த ப்ளூ ரேப்பு, இந்த ப்ளூ ரேப்ல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா அப்படியே போட்டு இருக்குல்ல, இந்த மாதிரி மைக்கா ஷீட்டை மட்டும் வச்சுதான் அவங்க வெறும் முதல்ல பண்ணி கொடுத்தாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த வண்டி பேட்டரி பாக்ஸ் உட்டன் பாக்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி உட்டன் பாக்ஸ்ல ஃபர்ஸ்ட் 3 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் உட்டன் பாக்ஸ். உட்டன் பாக்ஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த பேட்டரி அப்படியே இருக்கும். இது வந்து பலருடைய கண்ணுக்கு வந்து குப்பை மாதிரி தெரியும் இருக்குல்ல. இதுக்கு பேர் என்னது? மேல இருக்கிறது பேரு ஃபோம், சரியா? நிறைய பேர் கண்ணுக்கு வந்து குப்பை மாதிரி தெரியலாம். பட் இது இருக்கிறதால என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆக்ஷன்ல வந்து என்ன ஆகாது, கொஞ்சம் நல்லா இருக்கும். வெறும் ஓப்பனா வைக்கிறதுக்கு இது நல்லா இருக்கும். இப்ப இந்த பேட்டரியை இதுல என்ன பண்ணிருக்கோம் பாருங்க, கத்தி கொடுங்க. போடல என்ன பண்ணிருக்கேன்? ஃபோம், சரிங்களா? இப்ப இந்த ஃபோமை இதுக்குள்ளேயே வைப்போம். இப்ப இந்த பாக்ஸ்குள்ள வைக்கிறதுனால இந்த வண்டியில வந்தது 3 வருஷம் பேட்டரி. இது பழைய பிஎம்எஸ். பிஎம்எஸ் நாங்கள் சரி பண்ணும் போது எங்களுக்கு இது எப்போ பண்ணோன்றதே தெரியும், ஓகேங்களா? இது பழைய பிஎம்எஸ். இது வரைக்கும் பிஎம்எஸ்ல ஃபால்ட்டே வரல. என்ன பிரச்சனை வந்ததுன்னா இந்த ஒயர் இருக்குல்ல, இந்த ஒரு ஒயர் மட்டும் வெளியே வந்துருச்சு. இப்போ பண்ற பேட்டரி, இப்போ உதாரணத்துக்கு இப்போ இங்க ஒரு பேட்டரி இருந்துச்சு பாருங்க, இது இருக்குல்ல, இந்த காப்பர் கம்பி இருக்குல்ல, இந்த காப்பர் கம்பி தான் அடிச்சிருக்கு.
Spot welding soldering.
சால்ட்ரிங்க சார், இது சால்ட்ரிங்ல பண்ணது. இதை விட ஏதாவது என்ன சொல்றது, அதை விட இது பெஸ்டாவே இருந்தது. மேபி 3 வருஷத்துக்கு முன்னாடி. இன்ச் டேப் கொஞ்சம் கொடுங்க சார். இருக்குல்ல, இப்போ இது இப்போ பண்றது, இது வாட்டர் ப்ரூஃப் பிஎம்எஸ் எல்லாம் கிடையாது. சுமார் 3 வருஷத்துக்கு முன்னாடி. இதுலயும் இதுலயும் என்ன பெஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருக்கா, இதை பாக்குறதுக்கு அழகா இருக்குதா? அப்படித்தானே? இப்போ சொல்லுங்களேன், இது ரெண்டுல எது வந்து காம்பாக்ட், எது நல்லது? Safety precaution. இப்ப சேஃப்டி ப்ரிகாஷன் எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு உள்ளக வந்து பேட்டரி வெடிக்குது அப்படின்னா லித்தியம் பாஸ்பேட் பேட்டரி வெடிக்காது, லித்தியம் அயன் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வெடிச்சாலும் புஷ்ஷுன்னு தான் போகும். வெடிச்சாலும் இந்த பேப்பர் அந்த இதை தாங்குமா? நெருப்ப இல்ல. இந்த பிளாஸ்டிக் தாங்குமா?
வேற என்ன பெஸ்ட் நினைக்கிறீங்க? வுட்டா?
சார் கம்ப்ளீட்டா கவர் பண்ணியாச்சுன்னா
மைக்கா மைக்கா ஏரியா மைக்கா.
சார் எது சார்? அதாவது மைக் ஏரியா சார், ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேல போகும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பஸ் இரும்பு. இப்ப இரும்பு பாக்ஸ் இருக்கு, இரும்பு பாக்ஸே பஸ் ஆயிடும். லித்தியம் பாஸ்பேட்ல வந்து பாத்தீங்கன்னா 1 கிலோ பேட்டரி இருக்குல்ல, இந்த 1 கிலோ பேட்டரி, அந்த பேட்டரி கொடுங்களேன், அதை கொடுங்க. இப்போ இது வந்து 48 வோல்ட் 38. இப்போ இந்த பேட்டரி தூக்குங்க, எப்படி எத்தனை கிலோ இருக்கும்? அப்புறம்
10 கிலோ இருக்கும்.
யார் இருக்கா? புரியுங்க,
10 கிலோ இருக்கும் சார்.
எவ்வளவு இருக்கும்? 20 கிலோ இருக்குமா? வேற யார் இருக்கா? யார் வாங்க, யாரா இருக்கும்? ஓகேவா? இப்போ இது 20 கிலோ இருக்குன்னு வச்சுங்க, ஒரு 15 கிலோ இருக்குன்னு வச்சுங்க. ஒரு கிலோக்கு இதால 150 வாட் அவர் தான் லித்தியம் பாஸ்பேட்டால கொடுக்க முடியும். லித்தியம் அயன் இருக்குல்ல, அதனால எவ்வளவு கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 250 வாட் அவர் கொடுக்க முடியும். இப்படியும் பண்ணலாமா? பண்ணலாம், பண்ணியிருக்காங்க. இப்போ அது அதான் சொல்றது, அப்டேட் பண்ணிட்டாங்க. சரி, இது வேணாம், இப்ப வண்டியில நம்மளால ஸ்பேஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். 5 சென்டிமீட்டர் தான் நமக்கு மாறுது. இப்ப ஹைட்ல எடுத்துங்களேன், இதோடைய ஹைட் எவ்வளோ? 16 சென்டிமீட்டர். இதனுடைய ஹைட் எவ்வளோ? அதே 16 சென்டிமீட்டர். ஹைட்டு மாறல, லென்த் மட்டும் தான் மாறுது. அப்ப நம்ம ஹோல்டரை மட்டும் கொடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், வெளில கொண்டு வந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து முன்னே பண்ண பேட்டரி பேக்குக்கும் இதுக்கும். இப்ப இதுல பாக்குறது உங்களுக்கு அவுட்லுக்லாம் நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்ப இதே பேட்டரி பேக்கை நான் பிரிப்போம், யாராவது ஒருத்தர் வாங்க பிரிப்போம்.